கேளாதளிக்கும் உன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழி கணையான் நல்நிலை பதத்தில் நாடியிற்கொடலம் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தினை என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. இன்னைக்கு உள்ளது நாற்பதுல வந்து பதினோராவது ஸ்லோகமும் பன்னெண்டாவது ஸ்லோகமும் பார்க்கலாம். முதல்ல பதினோராவது ஸ்லோகம். அறிவுறுந் தன்னை அறியாதயலை அறிவதறியாமை அன்றி அறிவோ அறிவையற்காதார தன்னை அறிய அறிவறியாமை அரும். அதாவது அறிவு உறும் தன்னை, அந்த அறிவு உறும் அந்த தன்னை வந்து அறியாது அயலை அறிவது அறியாமைதான். அறிவு அயற்க ஆதாரம் தன்னை அறிய அறிவு அறியாமை அரும். அதாவது அறிவுக்கு இடமாகிய நான் தான் என்ற உண்மையை அறியாமல் தனக்கு அயலான வேறொரு பொருளை, அதாவது இப்போ வந்து இந்த சாக்லேட் இருக்கு, இந்த வாட்டர் டம்ளர் இருக்கு அப்படிங்கிற ஆப்ஜெக்ட்ஸை நம்ம அறியும் பொழுதோ என்ன, தனக்கு அயல் அது, எனக்கு நான் இல்லை, அது என்னிலிருந்து வேற, தனக்கு அயலான ஒரு பொருளை அறியும் அறிவு அது வந்து அறியாமைன்னா அப்ஜெக்டிவ் நாலேஜ். அது ஆத்ம விசாரம்ங்கிறது சப்ஜெக்டிவ் நாலேஜ், அது அறிவு இல்லை. இங்கே நம்ம சொல்றது வந்து அந்த சுட்டறிவுங்கிற அவேர்னஸை சொல்றாரு பகவான். அதனால அறிபடு பொருள் இவ்விரண்டுக்கும் இருப்பிடமாகிய நான், நான் தானே அதை பார்க்குறேன் அப்படிங்கும்பொழுது அந்த நான்குள்ள போகிறது தான் நான் என்னும் தோற்றத்தின் உண்மையை. அந்த எப்படி தோற்றம், நான்கிறது ஒரு தோற்றம்ங்கிறார் இங்கே பகவான். அறிவு அகங்காரம் தன்னை அறிய, அதாவது அந்த நான்கிற தோற்றத்தை அறியறதுக்காக உன் ஞானானுபவத்தில் அறியும் பொழுதோ, அந்த அறியறதுக்காக நம்ம நான் நான் உள்ளே போய் ஞானானுபவத்தால் அறியும் பொழுதோ அந்த ஏற்படுற அறிவு இருக்கு பாருங்க, அந்த அறிவு தான் வந்து அறியாமையை நசிக்கும் அறிவு அப்படின்னு பகவான் இங்கே சொல்றார். பன்னெண்டாவது ஸ்லோகம். அறிவறி ஆமையும் மற்றதறிவாமே அறியும் தொன்மை அறிவாகாது அறிதற்கு அறிவித்தற் கண்ணியமின் தாய விருவதாற்றான் அறிவாகும் பாழன்னதி. அறிவு அறிவாமையும் அற்றது அறிவாமே. அறிவு அறியாமை ஆகிய இவ்விரண்டும் அற்ற நிலைதான் அறிவு நிலை. அந்நிய பொருள்களை அறிகின்ற அறிவு உண்மை அறிவு ஆகிய முக்தி நிலை ஆகாது. அறியவும் தன்னை அறிவிக்கவும் தனக்கு அந்நியமானது ஒன்றுமில்லாமல் தனியாய் பிரகாசிக்கும் அந்த நான் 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 தனியா வேறு ஒன்று விளக்கி இந்த நானை நம்ம புரிஞ்சுக்க முடியாம இருக்கிறது இல்லையா? தனியா ஸ்வயம் பிரகாச வஸ்து ஆத்மா. அந்த ஸ்வயம் பிரகாச தனியாய் பிரகாசிப்பதால் ஆன்மாவானது தான் உண்மையான சுட்டறிவு, அவேர்னஸ். அது சூன்யம் அன்று. ஏன்னா அது கான்சியஸ்னஸ், சத்து சித்து ஆனந்தம். சத்து எப்பவும் இருக்கிற எக்ஸிஸ்டன்ஸ், சித்துங்கிற கான்சியஸ்னஸ், நான் நான் அந்த துடிப்பு இருந்துகிட்டே இருக்கு. அந்த நான் அப்படிங்கிற அந்த பேஸ் ஸ்ருதி மாறுறதே இல்லை. அதனால வந்து இது ஆனந்த வஸ்து, அதனால சூன்யம் இல்லை அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார்.
இந்த தேர்ட்டீன் ஸ்லோ நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். பொன்னை என்று உண்டோ புகழ் அப்படின்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் அந்த வேர்ஸை மாத்திரம் படிச்சுட்டு நம்ம அஹ், பூர்த்தி பண்ணிக்கலாம். ஞானமான் தானை மெய் ஞானாவா ஞானமா ஞானமாம் பொய்யா மெய் ஞானமுமே ஞானமா தன்னை என்று இன்ற நிகழ்த்தாம் பலவும் பொய்மையாம் பொன்னை என்று உண்டோ புகழ். இந்த நகை தானே பேஸு. நகை நகை எதுவாக இருந்தாலும் தங்கம் பேஸுங்கிற மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா ஆப்ஜெக்ட்ஸ்க்கும் பேஸ் வந்து பிரம்மம் தான். பிரம்மம் தான்ப்பா எல்லாமாகவும் ஆயிருக்குன்னு பகவான் இங்கே உள்ளது நாற்பதுல சொல்கிறார். கேளாதலிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா நைந்தழிக்கணையார் நல்நிலை பதத்தில் நாடிற் குரலும் அருணாச்சலா நோக்கிய கருதுமை தாக்கிய பக்குவம் ஆக்கினை ஆண்டல் அருணாச்சலா என்போலும் தீனரை என்பர காத்தனை என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய.